Welcome to Degree Writer YouTube channel. உங்கள் பயணம் டிகிரி ரைட்டர் யூடியூப் உடன் இனிதே தொடங்கட்டும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. குப்பைத் தொட்டியில் சோறு.
ஹைக்கூ கவிதைகள்.
அரசு கல்லூரி மாணவன்.
சில்லக்குடி சோழன்.
ஹைக்கூ கவிதைகள். நான் காத்திருக்கிறேன். என் பூனையும் காத்திருக்கிறது. அம்மாவின் சமையலுக்காக. சாலையில் கார் விபத்து. அடிபட்டது சிட்டுக்குருவி. அதிகாலை குளிர். சேவல் கூவவில்லை. காதில் கத்தியது மியாவ். சத்தமின்றி நுழைந்த திருடனுக்கு உணவில்லை. பூனைக்குட்டி. உரையாட யாரும் அங்கு இல்லை. தனிமையில் பேருந்து நிழற்குடை. வழிப்போக்கனின் தற்காலிக கல்வெட்டு. கள்ளிச்செடி. அதிகாலை. குருவிகளின் பாட்டுக்கச்சேரி. தூக்கம் கலைந்தது. நிலா வெளிச்சம். கூட்டுக் குடும்பத்தின் அறுசுவை. நிலாச்சோறு.